பாருங்க ஆதிரன் பண்ற சேட்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பலூன் எடுத்துட்டு ரெண்டு பலூன் தான் எடுக்கணுமாமா. அச்சே பாருங்க எப்படி வீசுறது. ஏய் அங்க பாருங்க பண்ற சேட்டை தாங்க முடியல. ஆ ஆ மஞ்சள் பலூன் எங்க? மஞ்சள் பலூனு மஞ்சள் பலூன் எங்க? அங்க போயிருச்சா? அது அங்க பாருங்க மஞ்சள் பலூன் ஒன்று அங்க போயிருச்சு. மஞ்சள் பலூனு போய் எட்டு வாதைய. மஞ்சள் பலூன் போய் எடு. ஆ ஆ ஆ ஆ ஆ தூ அந்த பக்கம் உள்ளே உள்ளே வீசிடு. இது அது அது பிடிச்சி உள்ள வீசு, உள்ள வீசு. ஆ உள்ள வீசியாச்சு. அங்க பாருங்க, நாங்கள் உள்ள வீசுறது இவன் வெளியே வீசுறது, இதான் வேலை. போ போவாமா எப்படி மறுபடியும் உள்ள போயிடுச்சு. உள்ளே வரக்கூடாது அவன் பலூனு. அங்க பாருங்க, அதை இப்போ இன்னும் ரெண்டை தூக்கிட்டு வருவோம் பாருங்க. பாருங்க, அநியாயத்துக்கு ஆதிரனோட பெரிய தொந்தரவு. அது உள்ள போயிருச்சு. சூப்பரு. அதை ரெண்டை தூக்கிட்டு வருவான் பாருங்க.
காயெல்லாம் கழுவுனி இல்லையா?
இங்க பாருமா, இதை அங்க பாரு எப்படி தூக்கிட்டு வர்றது. அதை அங்க பாரு, வெளியில வெளியே தான் வீசணும், உள்ள இருக்கக்கூடாது அவன் பலூன். அங்க பாரு அது.
So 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 இது அங்க மயில் இத்தனை கஷ்டப்படுதே சாமி.
அது
ஒவ்வொன்று எட்டு வாடம் தங்க மயில் அருவு மூணுன்ற சின்ன கையில பிடிக்க முடியுமாமா? அங்க வீசிட்டே இருக்காது, அது அத்தனை கஷ்டப்பட்டு உள்ள வெளியேட்டு வருது.
வெளியேட்டு வருது. ஆமாப்பா.
நீ உள்ள வீசுற குழந்தை வெளியேட்டு வந்துட்டு இருக்குது பாவம். தங்கமயிலு எட்டுவாமா தங்கம்.
அது அதே இங்க பாருங்க தூக்கிட்டு வர்றது பாருங்க.
சோ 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 அங்க பாரு, ஓடி ஓடி சோ சோ அங்க பாரு, அங்க பாரு, சோ அங்க பாரு, எத்தனை நாள் சாமி கண்ணு மறைச்சிடுது.
அதே
சோ உங்க தங்கத்து கண்ணு மறைச்சிடுது.
அச்சோ ஆதிரன் கண்ணு மறைச்சிச்சு. ஐயோ
சோ உங்க தங்கத்து கண்ணு மறைச்சிடுது. சோ உங்க தங்கத்து கண்ணு மறைச்சிடுது.
அச்சோ.
சோ உங்க சாமி கண்ணு மறைச்சிடுது.
சரி ஆறான விட்டுரு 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 விட்டுரு.
உங்க தங்கமயிலு ஒன்னா சாமி, மூணா சாமி,
ஆ மூணு. ஏ எங்க அம்மா வந்து காப்பாத்தி விட்டுருச்சு ஆதிரனை.
மூணு அப்படின்னு அழகா சொல்றது. மூணு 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 வந்துச்சு.
ம். இங்க வார அச்சோ, நீ பக்கத்துல வந்தா பயந்துட்டு. சரி வேண்டாம் வேண்டாம், இப்படியே விட்டுரு. சரி இப்படியே இருந்துட்டு போச்சு அது. நீ கத்திட்டு என்னடே, நீயே பயந்துட்டியா?
பயந்துட்ட கூடாது, பயப்படவே கூடாது. நாம் சாமி
இங்க பாருங்க, ஏ ஒரே உதத.
முருகன் நம்மளுக்கு துணை இருக்கு, பயப்படவே கூடாது. நாம
அதே வாசல்ல கிடக்கணும் மாமா.
பயப்படவே கூடாது. நாம
ஆ
எடுத்து எடுத்து அங்க தங்கத்துக்கு எடுத்து வந்து கொடுங்க.
ஏ வேண்டாம் வேண்டாம் ஆராதனை வேண்டாம் வேண்டாம் ஆராதனை வேண்டாம்.
அங்க தங்கத்துக்கு எடுத்து வந்து கொடுங்க. அது நீ குறையாமா?
ம் சரி விட்டுரு விட்டுரு.
சரி சரி, கொண்டா கொண்டா, என்கிட்ட கொண்டா, ஆயாட்டு கொண்டா, ஆயாட்டு கொண்டா.
ஆ.